மகாராஜபுரம்.
மகாராஜபுரம் பஞ்சாயத்து,
ஆமாம், மகாராஜபுரம் பஞ்சாயத்து, வில்லேஜ் பஞ்சாயத்து,
மகாராஜ ஓ மகாராஜபுரம் வில்லேஜ் பஞ்சாயத்தா? யூனியன் வந்து அகஸ்தீஸ்வரம், கன்னியாகுமரி மாவட்டம்.
அகஸ்தீஸ்வரம். ஆமாம்
இந்த நாற்பது சென்ட் இடத்துல ஒரு போர் போட்டிருக்கீங்க, தண்ணி இல்லை.
ஆமாம் ஆமாம்.
அவங்க முந்நூறு அடி ஆழம் போர்வெல் போட்டிருக்காங்க, அதில் தண்ணி இல்லாமல் இதை ஸ்கேன் பண்ண போட்டிருக்காங்க.
ஆ
அதாவது கன்னியாகுமரி சுற்றி ஃபுல்லாகவே கருங்கல் பாறை தான்.
ஆ
இந்த கொட்டாரம் இந்த ஏரியாவில் மட்டும் ஒரு அறுபது டு எண்பதில் தண்ணி வரும்.
ஓ ஓ
இப்போ நான் பார்த்துக்கிட்டு வந்திருக்கேனே ஒரு இடத்துல, அது நூறு அடிக்குள்ளே, ஐம்பதுலேருந்து நூறு அடிக்குள்ளே தண்ணி வரும்.
ஆ ஆ
ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு தண்ணி. மற்றபடி ரொம்ப விசேஷமாக இல்லை. அங்கே மூணு ஸ்கேன் எடுத்ததில் ஒரே ஒரு பாயிண்ட்டு தான் பிடிச்சிருக்கேன்.
ம் ம் ம்
நீங்கள் இதில் எத்தனை ஸ்கேன்னாலும் பண்ணிக்கோங்க, மினிமம் ரெண்டு ஸ்கேனு, மேக்ஸிமம் அது இல்லை எவ்வளோ நாளும் அது உங்கள் விருப்பம். ஆனால் இங்கே ரெண்டு ஸ்கேன் பார்த்தாலே போதும்னு நினைக்கிறேன்.
ம்
இந்த இடத்துக்கு ரெண்டு ஸ்கேன் தேவைப்படும்.
ம்.
பட்டு ரிப்போர்ட் எப்படின்னு பார்த்துக்கணும். பட் அங்கே விடுபட்டு போயிருமே. அங்கே எவ்வளோ இடம் அந்த இடத்துல?
அது ஒரு அறுபது சென்ட் சார், மூணு பீஸாக கிடக்குது.
அறு அறுபது சென்டே மூணு பீஸாக கிடக்கா?
தானே? ஆமாம், வயக்காடு தானே.
அங் அங்கே எதுவும் போர் போடல,
ஒரு அங்கேயும் ஒன்று போட்டிருக்குது, அதுலேயும் ஒன்றும் இல்லை.
அது ஒன்றும் வரல. இதாவது பக்கத்தில் குளம் இருக்குது, சம்மந்தமே இருக்காது.
குளத்துக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
நல்ல ஞா அதுவும் குளம் இருக்கா?
அதுலேயும் குளம் இருக்குது, அந்த இதையும் குளம் இருக்குது.
இங்கே பாருங்கள், குளம் இருக்கும், வாய்க்கால் இருக்கும், ஆறு கூட இருக்கும்.
ஆ
ஆனால் நிலத்தடி பாறை அமைப்பு தான் நமக்கு ரொம்ப முக்கியம்.
ஓ ஓ
நிலத்தடி பா பாறை அமைப்புனா என்ன? சிதைந்து போய் இருக்கணும்.
ம்
அந்த பாறையில் வெடிப்பு பிளவு இருக்கணும். அப்படின்னா தானே மேலே குளத்தில் உள்ள தண்ணி உள்ளே போகும்போது அதுக்குள்ளே போய் சேர்த்து ஓடிக்கிட்டு இருக்கும், தேங்கி நிற்கும்.
ஆ ஆ
இங்கே வெறும் கருங்கல் பாறை, கடின பாறை, ஒரு வெடிப்பு கிடையாது, பிளவு கிடையாது.
ஆ
அது எப்படி தண்ணி உள்ளே போகும்?
ஆ.
மேலே தான் மிதந்துக்கிட்டே இருக்கும், வேறு ஒன்றுமே இருக்காது. பாருங்கள், இந்த ரிசல்ட் வந்தோடனே பாருங்கள் என்ன சொல்லுதுன்னு. இங்கே வடக்கு தெற்க லென்த்தியாக இருக்குமா?
அது வந்து கிளை மேலே தான் லெங்க்ஸ் சார் அது.
கிளை மேலே லென்த்தின்னா அங்கே பார்க்குறது வேஸ்ட்.
ஆ
கிளை மேலே தான் ஒரே மாதிரி பாறை அமைப்பாக கிடக்கும்.
ஆ
வடக்கு தெற்க லென்த்தியாக இருந்தால் தான் நமக்கு வெவ்வேறு பாறை எடுக்கிறக்கும். புரியுதா உங்களுக்கு? மேற்கே கிழக்க பாறை அமைப்பு இங்கே மேற்கே கிழக்கு ஃபுல்லாக ஒரே மாதிரி பாறையாக இருக்கும்.
ஆ
அங்கிட்டு மேற்கே கிழக்கு நம்ம திரும்ப பார்த்து பிரயோஜனம் கிடையாது.
ஆ ஆ. அப்போ இதில் அப்படி கிழக்கோடு ஒன்று எடுக்கிறீங்களா?
அங்கிட்டு ஒன்று எடுப்போம், ஒன்று எடுத்து முடிச்சிடும். ஏன்னா இது வடக்கு தெற்கு லென்த்தியாக இருக்கிறதுனால ஏதாவது ஒரு பாயிண்ட் அமைதான்னு பார்ப்போம்.
ஆ
இது அந்த குடியிருப்புக்கு அங்கிட்டு குளம் தானே அது?
ஆமாம், குளம் தான். இப்போ நீங்கள் வந்தீங்கல்ல, அதுக்கு இந்த சைடு குளம், இந்த சைடு பூரா வாய்க்கால்.
வயக்காடு. ஆனாலும் தண்ணி இல்லை.
கன்னியாகுமரி ஊருக்குள்ளே மெஜாரிட்டி இடம் தண்ணியே வராது.
ஓ
புரிஞ்சுக்கிட்டிங்களா? ஃபுல்லாக கிளை பாறை, கருங்கல் பாறை தான்.
ம் ம்
நான் இப்போ அங்கே தான் பார்த்துட்டு வரேன்.
ம்
மூணு ஸ்கேன் பண்ணதில் ஒரே ஒரு இடம், வெறும் நூறு அடிக்குள்ளே உள்ள இடம் தான்.
ம் கன்னியாகுமரி மேலே பார்த்தீங்களா?
ஏப்பா கணக்கு இல்லாதவருக்கு பார்த்துருக்கேன்.
இந்த ஊ இந்த ஹோட்டல் சொன்னீங்க, அதிதி ஹோட்டல்.
ம் நிமிஷம்.
சரி சரி. இந்த மூட்டை தூக்கி
இப்போ நம்ம முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், பத்தாவது மீட்டரில்.
ஆமாம்,
நீங்கள் போர்வெல் போட்டு தண்ணி இல்லாத போர் இதுதான். முந்நூறு அடி ஆழம் போர் போட்டிருக்கீங்க.
இதை காட்டுவதில்ல.
நீங்கள் சொன்னதை நான் ரெக்கார்ட் பண்ணதேன்.
ஆ சரி. ஆ
இந்த பத்து நிமிஷம் கழிச்சு அதில் தெரியும் அப்படின்னு. அங்கே உள்ள போர் அது வேறு சரம்ண்ணே.
ம்
அந்த தெரியுது பாருங்கள், அது வந்து வேறு சரம். நம்ம போகிறோம் அது வே வெவ்வேறு இடத்துல தண்ணி இருக்காது.
ம்
எத்தனை கிலோ தண்ணி வந்ததுன்னு தெரியுமா?
அது ஒரு ஐம்பது.
இரநூறு அடின்னா ஐம்பது டு எண்பது அடிக்குள்ளே தான் வந்திருக்கும்.
இந்த பக்கம் ஒன்றும் இல்லையா சார்?
நம்ம பார்த்தோம்ல, அதான் இருக்கும்.
ஏங்க நம்ம பார்த்த இடத்துல ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், ஒன்று
அவ்வளோதான்.
ஒம்பது ஒம்பது.
இல்லை
ஆ
அதுக்கு எங்கே இல்லைன்னு தெரில.
இல்லை பத்தாவது மீட்டரில் மட்டும்தான் ஒன்று ஒரு இடம் இருக்குது, அதை ஞாபகம் வச்சுருக்காங்க.
பத்தாவது மீட்டரில்.
இந்த இடம் இந்த இந்த முக்கில் போவோம். நம்ம இங்கே இந்த பாருங்க, அந்த முக்குக்கு போகுது.
ஆ.
அங்கே ஒன்றும் இல்லை. ரெண்டு ஸ்கேன் இந்த நாற்பது சென்ட் இடத்துல போதும். இந்த நாற்பது சென்ட் இடத்துக்கு இதில் நிறைய இடத்துல பைப் லைன் வேறு கிராசிங் கிடக்கு. ஐம்பது டு அறுபது அடி மட்டும் ஒரு ஈரப்பாசம் இருக்குது. மற்றபடி பெருசாக ஒன்றும் இல்லை அந்த ஏரியாவில்.
என்னதான் நிலத்தை சுற்றி குளங்கள் வாய்க்கால் இருந்தாலும், மழைப்பொழிவு நல்லா இருந்தாலும், நிலத்தடி பாறை அமைப்பு சிதைந்து போய் வெடிப்பு பிளவோடு இருந்தால் மட்டுமே அந்த பகுதியில் வந்து நிலத்தடி நீர் வளம் அதிகமாக இருக்கும். கன்னியாகுமரியை சுற்றி, அதாவது முக்கியமாக அஞ்சு கிராமம் இந்த பகுதி எல்லாமே நிலத்தடியில் மிக மிக கடினமான பாறை அமைப்பு.